வணக்கம். நான் ரா. அபிநயா, மூன்றாம் ஆண்டு ஆங்கில இலக்கியம் பயின்று வருகின்றேன். இன்றைய செய்தி: உடல் எடையை குறைக்க தினமும் 30 நிமிடம் போதும். இன்றைய நவீன காலகட்டத்தில் பலரும் உட்கார்ந்து வாழும் வாழ்க்கை முறை, மோசமான உணவு பழக்கங்கள் ஆகியவை காரணமாக உடல் பருமனால் அவதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே உடல் எடையை குறைக்க வேண்டும் என்பதே பலரின் கவனமாக உள்ளது. உடல் எடையை குறைப்பதற்காக பலர் நேரடியாக மற்றும் பயனுள்ள உத்திகளை தேடுகின்றனர். நடைப்பயிற்சி. இதில் கணிசமான கவனத்தை ஈர்த்த ஒரு அணுகுமுறை தினசரி 30 நிமிட நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி போன்ற உடல் செயல்பாடுகள் கலோரிகளை எரிக்க உதவுகிறது. தினசரி 30 நிமிட விறுவிறுப்பான நடை உடலுக்கு மனதிற்கும் பல நன்மைகளை செய்கின்றது. நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது வேகம் முக்கியம். நடையின் தீவிர எடை இழப்பை பாதிக்கலாம். மெதுவாக நடக்கலாம். விறுவிறுப்பான நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. இதன் மூலம் அரை மணி நேர நடைப்பயணம் அதிக கலோரிகளை எரிக்க உதவும். தொடர்ந்து உடல் எடையை குறைக்க நடைப்பயணத்தின் வேகம் அல்லது கால அளவை அதிகரிக்க வேண்டும் அல்லது மற்ற வகை உடல் பயிற்சிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். நடைப்பயணத்தின் எடை இழப்பு நன்மைகளை அதிகரிக்க ஆரோக்கியமான சமச்சீரான உணவை பராமரிப்பது முக்கியம். கலோரிகளின் எரிக்க உதவும். அரை மணி நேர நடப்பது எடை இழப்புக்கு அவசியமான கலோரிகளை எரிக்க உதவும். எரிக்கப்படும் கலோரிகளின் எண்ணிக்கை நடை வேகம், உடல் எடையை மற்றும் பிற காரணங்களை பொறுத்து மாறுபடும். சராசரியாக ஒரு விறுவிறுப்பான நடை 30 நிமிடம் நடை 150 முதல் 250 கலோரிகளை எரிக்க உதவும். நிலைத்தன்மை. நிலைத்தன்மை முக்கியமானது. நடைப்பயணத்தின் குறிப்பிடத்தக்க எடை இழப்பு முடிவுகளை பார்க்க அதை வழக்கமான பகுதியாக மாற்ற வேண்டும். அமெரிக்கா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அசோசியேஷன் படி வாரத்திற்கு குறைந்தது 150 நிமிடங்கள் மிதமான தீவிர நடை பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். உணவு முறை. நடைப்பயிற்சி எடை இழப்பிற்கு பயனுள்ளதாக இருந்தாலும் உணவில் கவனம் செலுத்துவது முக்கியம். கலோரிகளை எரிப்பதை விட குறைவான கலோரிகளை உட்கொள்ளும் போது எடை இழப்பு ஏற்படுகிறது. உணவில் சமச்சீர் மற்றும் ஆரோக்கியமான உணவு முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஒரு சீரான மற்றும் ஆரோக்கியமான உணவு கலோரி பற்றாக்குறையை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நன்றி.